நான்வெஜ் சமைச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா சமைக்கிறோம் அப்படின்னா அந்த மத்தியானம் சமைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒன் டைம் சூடாக சாப்பிட்றதோட சரி, அதுக்கப்புறம் வந்து மறுநாள் எப்படியோ கொஞ்சமாவது வந்து மீந்து போயிடும். பசங்க வந்து சாப்பிட மாட்றாங்க, அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி வந்துருக்கு. அதனால் வந்து என்றைக்கு அவங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அன்றைக்கி எடுத்தால் மட்டும் போதும், வாரம் வாரம் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லி எடுக்கிறதே இல்லை. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து சிக்கன் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்து கிரேவியாவோ குழம்பாவோ பண்ணால் தான் வந்து மீந்து போயிடுது. ஒரு மாதிரி தொக்கு மாதிரி ரொம்ப கம்மியாக ஒன் பாட் ரெசிபி மாதிரி குக்கர்லேயே வந்து பண்ணிடலாம், இன்ஸ்டண்ட்டாக பண்ணி இன்ஸ்டண்ட்டாகவே காலி பண்ணுற மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து பண்ணேன். அதுக்கு மசாலாலாம் வறுத்து பண்ணி கொடுத்தேன். சூடாக சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட்றனால கொஞ்சம் இன்றைக்கி வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம வந்து அவங்கள கேட்காம சரி ஓகே வார வாரம் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னா அது சுத்தமாகவே எங்கள் வீட்டில் வந்து காலியாக மாட்டேங்குது, மீந்து போயிடுது. இப்போ என்றைக்கும் சாப்பிடாம வந்து சாப்பிடும்போது டக்குன்னு வந்து காலியாகுது. இந்த சிக்கன் தொக்கு வந்து எப்படி பண்ணலான்னு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து போடுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.